Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எருசலேம் தேவாலயம் எரிக்கப்பட்டு அங்குள்ள ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறை பிடிக்கப்பட்டு போனார்கள். அந்த இக்கட்டான சூழலிலே அவர்கள் ஒன்றுக்கும் பயப்படாமல் தேவனுக்கு முன்பாய் உத்தம இருதயத்தோடு பரிசுத்தம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள். சூழ்நிலைகளை பார்த்து பயப்படவில்லை. பக்தி வாழ்விலே அவர்கள் மிகுந்த வைராக்கியம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாய் எரிகிற அக்கினி காணப்பட்டது, சிங்கக்கெபி காணப்பட்டது. இருந்தாலும் தேவன் அவர்களோடு இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களுக்கு சகாயம் செய்து அவர்களை தமது நீதியின் வலக்கரத்தினாலே தாங்கினதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அந்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு இருக்கிறார் என்பதிலே நீங்கள் மிகுந்த விசுவாசம் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, உங்களுக்கு முன்பாய் சூழ்நிலைகள் எவ்வளவு பயங்கரம் நிறைந்ததாய் காணப்பட்டாலும் நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதிருங்கள். உங்களை பலப்படுத்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை தன்னுடைய வலது கரத்தினால் தாங்குகிற தேவன் இந்த நாளிலே உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை தப்புவிப்பார், தாங்குவார், பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அவர் தந்த தேசத்திலே உங்களை பலுகி பெருக செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்திலும் இந்த தேவ வார்த்தை மூலமாய் கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.